நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைந்த விருதுநகர் மாவட்ட மாணவர் அணி சார்பில் மொழிப்போர் தியாகிகளுக்கு வீர வணக்க நாள் பொதுக்கூட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்ற ஒருங்கிணைந்த மாணவர் அணியின் கூட்டத்திற்கு தலைமை பொறுப்பேற்றிருக்கின்ற பாசத்துக்குரிய தம்பி மாரிசாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் வரவேற்புரை ஆற்றுகின்ற சகோதரர் வினோத் அவர்களே, தொகுப்புரை வழங்கிய ஆர் சதீஷ்முத்து அவர்களே, நன்றியுரையாற்ற காத்திருக்கின்ற ரமேஷ் ராஜேஷ் அவர்களே, இந்த மொழிப்போர் தியாகிகளுக்கு கூட்டத்திற்கு சிறப்புரை ஆற்ற வருகை தந்திருக்கின்ற உலக தமிழர்களின் உரிமை குரல் மாமனிதன் இயக்கத்தந்தை வைகோ அவர்கள் கண்ணசைவில் களமாடுகின்ற அருமை அண்ணன் பாஸ்கர சேதுபதி அவர்களே, இந்த சிவகாசி பாராளுமன்ற தொகுதியில் தலைவரின் பேரை கட்டி காத்து 5 ஆண்டுகள் பாராளுமன்ற உறுப்பினராக இயக்கத்திற்கு நன்மதிப்பையும் பெற்றுத்தந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அருமை அண்ணன் ஆர் ரவிச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் தந்தை பெரியார் மீது தீரா பற்று கொண்ட எங்கள் பகுதியில் ராஜபாளையம் மேற்கு ஒன்றியத்தில் தலைவருக்கு பொது வாழ்வில் பொன்விழா கண்ட நாயகனுக்கு பாராளுமன்றமா நீதிமன்றமா என்று பட்டிமன்றம் 2015 நாங்கள் நடத்தினோம். அதில் சிறப்பாக உரையாற்றி நல்லதொரு கருத்துக்களை வழங்க இருக்கின்ற எனது பாசமிகு அண்ணன் மயிலாடுதுறை அழகிரி அவர்களே, இந்த மாணவர் அணி இந்த கூட்டத்திற்கு தங்கள் வழிப்படி தங்களுடைய ஆலோசனையை பெற்று இந்த கூட்டத்தை நடத்துவதற்கு உறுதுணையாக இருக்கின்ற மத்திய மாவட்ட கழகத்தின் செயலாளர் பாசமிகு அண்ணன் கம்மாப்பட்டி ரவிச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் என நிறைய பேரெல்லாம் சொல்ல முடிய காரணம் வந்து சூழ்நிலைகள் தெரிந்து கழக முன்னோடிகள் பொறுத்தருள வேண்டும். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டிருக்கின்ற மாநில நிர்வாகிகளே, மாவட்ட கழகத்தினுடைய அவைத்தலைவர்களே, மாவட்ட கழகத்தினுடைய பொருளாளர்களே, மாவட்ட கழகத்தினுடைய துணை செயலாளர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர்களே, பொதுக்குழு உறுப்பினர்களே, ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்களே, இங்கு பதவி இல்லாமலும் இயக்கத்திற்கு பணியாற்றி கொண்டு வந்து பணியாற்றுகின்ற கழகத்தின் தலைவரின் கண்ணின் மணிகளே, உங்கள் அனைவரையும் பெயர் சொல்லாமல் இருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் எனது உங்கள் அனைவருக்கும் வருக வருக என விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பில் உங்களுக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மொழிப்போர் தியாகிகள் கூட்டம் எல்லாரும் சொன்ன மாதிரி தமிழகத்தில் நேற்று இன்றும் எல்லா இடங்களிலும் இந்த நிகழ்ச்சியை கூட்டம் நடத்தி கொண்டிருக்கிறது. மொழிப்போர் தியாகிகள் மட்டுமல்ல, இந்தியாவிலேயே தலைவருக்காக தன் உயிர் நீத்த தொண்டர்கள் இந்தியாவிலேயே இருக்கிறார்கள் என்றால் அது மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்கள் தான் என்பதை உலக அறிவார்கள், நம் தமிழர்கள் அறிவார்கள். இந்த நிகழ்ச்சி மாணவரணி சார்பில் ரொம்ப சிறப்பாக நல்ல ஏற்பாடு பண்ணியிருக்கீங்க. ஒன்றுபட்ட மாணவரணி நிர்வாகிகளுக்கு இந்த விருதுநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் நன்றியை சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த பகுதியில் ஏன் இந்தியாவிலே திரையுலகத்தில் பார்த்துருப்பீங்க, அதாவது நடிகர்கள்ல இரட்டை வேஷம், 3 4 வேஷம் 5 வேஷம் நடிச்சிருப்பாங்க. அரசியலில் இந்திய பாராளுமன்றத்திலும் மக்கள் மன்றத்திலும், அதாவது தாய் 8 அடி பாய்ந்தால் குட்டி 16 அடி பாயும் என்பதற்கு சான்றாக மாமனிதன் வைகோ அவர்கள் உலகெங்கும் வாழ்கின்ற தமிழர்களுக்கு மட்டுமல்லாமல் உலகெங்கும் வாழ்கின்ற அனைத்து அதாவது மனிதர்களுக்கும் சரி, அனைத்து ஜீவராசிகளுக்கும் போராடுகின்ற, அவர்களை காப்பாற்றுகின்ற ஒரே தலைவன் மாமனிதன் வைகோ அவர்கள் தான் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதை போலவே இன்று பாராளுமன்றத்தில் நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் திருச்சியில் வெற்றி பெற்று புரட்சி நாயகன் துரை வைகோ எம்பி அவர்கள் திருச்சிக்கு மட்டுமல்லாமல் தமிழகத்திற்கு மட்டுமல்லாமல் எந்த தமிழர்களுக்கு உலகத்தில் எந்த பகுதியில் ஒரு இன்னல் ஏற்படுகிறது என்றால் அந்த அவர்கள் துயரங்களை துடைத்து இன்று அனைத்து அரசியல் தலைவர்களாலும் பாராட்டப்பட்டு இன்று சிறப்பாக பணியாற்றி வந்து வருகிறார்கள். பாராளுமன்றத்திலும் சரி, மக்களுக்காகவும் சரி, எல்லா இடத்துலையும் என்று பேப்பர் இன்னைக்கு வந்து முன்னாடி வந்து நமக்கு பத்திரிகை செய்தி கிடையாது, மீடியாக்கள் செய்தி கிடையாது. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் எந்த பத்திரிகை பார்த்தாலும் சரி நீங்கள் செய்திகள் வருகிறது, மீடியாக்கள் செய்திகள் வருகிறது. காரணம், இயக்கத்திற்கும் மக்களுக்கும் பாடுபடுகின்ற தலைவர்கள் இரட்டையர்கள். ஒன்று மாமனிதன் வைகோ அவர்கள், இன்னொன்று புரட்சி நாயகன் துரை வைகோ அவர்கள் என்று கூறி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.